ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மனசா. இன்றைக்கு நாங்கள் பிறந்த நாள் பொண்ணு ஒன்றுக்கு தான் நான் வந்து மேக்கப் பண் மேக்கப் செய்த நான். அதோட நான் இப்போ ஹேர் ஸ்டைல் செய்கிற வீடியோ தான் போடப்படுது. இதில் வந்து நாங்கள் அதாவது நாங்கள் பொலிங் பண்ணுவோம். அதாவது முடியை வந்து நான் வந்து அந்த அதாவது நடுவுச்சி பிடிச்சி அதுக்கு பிறகு நான் அந்த காதோட ஒட்டவாக அப்படியே நான் அரைவாசியாக நான் பிரித்து எடுக்கிறேன். காது காதடியில் வந்து முடிய வேணும், அதாவது காது பின்பகுதிக்கு வந்து முடிய வேணும். நாங்கள் அந்த அரைவாசியாக பிரித்தது. அதுக்கு பிறகு நான் வந்து பொலிங் பண்ணுறேன். நாங்கள் முடிய கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த பொ பொலிங் பண்ண வேணும். அப்படி நாங்கள் அதாவது நீராக நாங்கள் முடிய பிடிச்சிக்கொண்டா நாங்கள் செய்ய வேணும். அதுக்கு பிறகு நாங்கள் ஸ்ப்ரே அடிக்கணும். அதாவது லாங் லாஸாக நிற்கக்கூடிய ஸ்ப்ரே அடிக்கணும். அடிச்சுட்டு நீங்கள் எந்த மார்க்கில் என்ன ஸ்ப்ரே என்றாலும் அடிக்கலாம். அதாவது நல்ல லாங் லாஸாக நிற்கக்கூடிய ஒரு ஸ்ப்ரேயாக எடுங்கள். இன்னதானு நான் சொல்லிடுறதில்ல. நான் உங்களுக்கு அதாவது நான் என்னென்ன திங்ஸ்களை நான் பாவிக்கிறேன் மேக்கப்புகளுக்கு ஹேர் ஸ்டைல்களுக்குன்னு சொல்லி நான் அதெல்லாம் அடுத்த வீடியோவில் காட்டுவேன். அப்போக்க நான் உங்களுக்கு வடிவாக எல்லாமே காட்டுவேன்னு சொல்லி இப்போ வந்து நான் குயிக் குயிக்காக நான் செய்து கொண்டு போகிறேன். ஏனென்றால் நாங்கள் கேள் பண்ண வேணும். அதாவது முழு முடியையும் நாங்கள் கேள் பண்ணி எடுக்க எங்களுக்கு டைம் ஆகும். அதனால் நான் குயிக்காக செய்து கொண்டு போகிறேன். இப்போ பாருங்கோ, இனி நான் வந்து கேள் பண்ணணும். கேள் செய்ய முதல் நான் சீரம் பாவிக்க சீரம் பூச போகிறேன். அதாவது எங்கள் முடிய மென்மையாக நாங்கள் எடுக்க வேணும். அதுக்காண்டி நான் சீரம் பாவிக்கிறேன். இந்த சீரம் போட்டால் இந்த அதாவது இந்த சீரத்தை நாங்கள் வடிவாக தலைக்கு வடிவாக நாங்கள் பூச வேணும். அதாவது எல்லா முடியிலையும் படுற மாதிரி நாங்கள் வடிவாக இந்த சீரத்தை நான் வடிவாக பூசிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து கேள் செய்யணும். இது பூசுறதால எங்கள் முடிக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். அதே நேரம் வந்து நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். இந்த சீரம் பூசி நாங்கள் அந்த முடியை கேள் பண்ணும்போது நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். நான் என்ன சீரம்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதாவது என்னுடைய மேக்கப் ப்ராடக்ட்ஸ் எது நான் பாவிக்கிற எல்லா திங்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுவேன். அப்போக்க எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் காட்டுவேன். இப்போ நான் வந்து கேள் செய்து கொண்டு போகிறேன். இந்த கேள் செய்யக்க நீங்கள் கவனிக்க வேண்டியது அதாவது கொஞ்சம் கொஞ்சம் முடியாகத்தான் நாங்கள் இதுக்கு எடுக்க வேணும். நாங்கள் நிறைய முடியாக நாங்கள் எடுத்தோம்னா எங்களுக்கு கீழ் வந்து வடிவாக விராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் முடியாக நீங்கள் எடுத்து நீங்கள் கீழ் பண்ண வேணும். ஆனால் என்ன, இதுக்கு நிறைய டைம் எடுக்கும். இப்போ அடர்த்தியான முடியண்டா நிறைய டைம் எடுக்கும். ஓரளவான முடியண்டாலும் டைம் எடுக்கும் தான். ஏனெண்டா அந்த முடி வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் எடுக்க போகிறோம். அப்போ அப்படி எடுக்க எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், நிறைய டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு ஃப்ரைடலுக்கு நீங்கள் வெளுக்கெடுத்துறீங்கன்னா இந்த கேள் செய்து நீங்கள் வெளுக்கெடுத்த வேணும்டா, அதாவது எக்ஸ்ட்ரா ஒரு அரை மணி நேரம் முதல் நீங்கள் கூப்பிடுங்கள். கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும். அதாவது முக மேக்கப்பும் செய்து தலைக்கு மட்டுமே ஒரு அதாவது கீழ் ப கீழ் செய்கிறண்டா, அதாவது நல்ல அடர்த்தியான முடியாகண்டா முக்கால் மணித்தியாலம் வேணும் எங்களுக்கு இது கீழ் செய்து முடிய.
அதே நேரம் வந்து இப்போ அது அது கொஞ்சம் முடியல வேண்டாம், ஒரு அரை மணி நேரம் காணும் எங்களுக்கு இந்த கேள் செய்தெடுக்க. கேள் செய்தெடுக்கிறான்னு இப்போ சரியான கஷ்டமாக இருக்கும். ஏனெண்டா முழு முடியும் நாங்கள் கேள் செய்தெடுக்கணும். இப்போ முன்னுக்கு மட்டும்தான் கேள் செய்யணும்னா பரவாயில்ல, இது ஃபுல் முடியுமே நாங்கள் கேள் செய்தெடுக்க டைம் எடுக்கும். கொஞ்சம் கொஞ்சம் முடியாக எடுத்து செய்யணும். அதே நேரம் வந்து அவர்களுக்கு லேட் ஆகுதுன்னு சொல்லும்போது நாங்கள் இன்னும் வேகமாக செய்யணும். அப்போ அப்படி இருக்க எங்களுக்கு டைம் பத்தாமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரைடேல நீங்கள் கூப்பிடும்போது கொஞ்சம் லே வேலைக்காக நீங்கள் கூப்பிடுங்க, லேட்டாக வராமல் கொஞ்சம் வேலைக்காக வந்தால் எல்லாமே நல்ல ஒரு நீட்டாக நாங்கள் செய்து முடிக்கலாம். அவசரப்படாமல் மெதுவாக நாங்கள் செய்து முடிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் அதாவது நாங்கள் இப்படி கேள் செய்து கொண்டு போய் கவனிக்க வேணும். எங்களோட கேள் வந்து நாங்கள் செய்கிற நல்ல ஒரு நீட்டாக வருதான்னு சொல்லி அதையும் கவனிக்க வேணும். எல்லா முடியையும் நாங்கள் கேள் செய்து எடுத்த பிறகு மிகவும் அழகானதாக இருக்கும். அதாவது பின் முடியெல்லாம் நாங்கள் நார்மலாக நாங்கள் ஃப்ரைடலுக்கு இப்போ க கொண்டை போடும்போது அந்த பிரச்சனை வராது. அதாவது முழுத்தா நாங்கள் கேள் பண்ண தேவையில்லை. அதே நேரம் வந்து தலை விரித்து விட போடணுமெண்டா கேள் செய்து நாங்கள் முழுத்தா விடத்தான் வேணும். அதே நேரம் வந்து நீங்கள் கவனியுங்கள். இதில் எல்லாம் பாருங்க, மிகவும் கொஞ்சம் கொஞ்சம் முடியாகத்தான் நான் எடுத்து கேள் செய்கிறேன். ஏனென்றால் நல்ல ஒரு நீட்டாக இருக்க வேணும், வடிவாக இருக்க வேணும். நாங்கள் நிறைய முடி எடுத்தோம்னா எங்களுக்கு கேளே வராது. அப்போ அப்படி இருக்க நீங்கள் பார்த்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் கேள் செய்யுங்கள். நான் இதில் அதாவது குயிக்காக தான் நானும் செய்து கொண்டு போகிறேன். எவ்வளோத்துக்கு எவ்வளோ வேகமாக முடிக்கணுமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ நான் வேகமாக முடித்தேன். நான் நார்மலாக நாங்கள் இப்போ நான் ஹேர் செய்து முடித்த பிறகு அதுக்கு பிறகு நான் ஸ்ப்ரே அடிக்கிறேன். அதாவது அந்த அந்த முடியல் வந்து கிடையாதபடியெல்லாம் ஸ்ப்ரே அடிச்சுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் செட் பண்ண போகிறோம். செட் பண்ணி போட்டு பார்க்குறேன். அதாவது இப்படி செய்ய சரி அவாக்கு பிடிக்க அதாவது பிடிச்சிருக்கோன்னு கேட்க அவாக்கு கொஞ்சம் தனக்கு விரித்து விடுறதான் பிடிக்குமென்னு சொன்னால் இப்போ இந்த நான் விரித்து அப்படியே விட்டாச்சுது. ஓகே, அவங்களுக்கு இதுதான் பிடிச்சிருக்கேன்னு சொன்னதால் அப்படியே விரித்து விட்டாச்சுது. இனி நான் வந்து அதாவது நெத்தி சுட்டி வச்சுட்டு நாங்கள் அதுக்கு பிறகு எல்லாமே இப்போ பாருங்க பின்னுக்கெல்லாம் இப்படி தான் இருக்குது. நெத்தி சுட்டி வச்சுட்டு நாங்கள் அதுக்கு பிறகு எங்கள்கிட்ட மேக்கப்பு ஹேர் ஸ்டைல் எல்லாமே முடிஞ்சது. இப்போ பாருங்க நெத்தி சுட்டியெல்லாம் நான் வச்சுட்டு இப்போ நல்ல ஒரு நீட்டாக்கிட்டேன். அதுக்கு பிறகு பாருங்க நல்ல ஒரு வடிவாக இந்த பொண்ணு ரெடி ஆகிட்டா. நீங்களும் இப்படியான ஹேர் ஸ்டைல்களை செய்ய வேணுமெண்டா என்னுடைய Vanasha Sankar YouTube சேனலை நீங்கள் சென்று பார்க்கலாம். Hair style video, makeup video, அதே நேரம் டெய்லரிங் கிளாஸ், மெஹந்தி கிளாஸ் எல்லாமே போய் கொண்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அனைத்து விடயங்களையும் நான் என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வாருங்கள். என்னுடைய Vanasha Sankar YouTube சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நான் செல்வதற்கு எனக்கு உதவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். Vanasha Sankar YouTube சேனலூடாக தொடர்ந்து வாருங்கள். Thank you.